விஜய் கட்சியை ஓரம் கட்டுங்கப்பா. 2026ல் விஜய்க்கு போட்டியாக களம் இறங்கும் பிரபல நடிகர். நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க உள்ள நிலையில் தமிழகத்தில் தேர்தல் களம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் நிலையில் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கியுள்ளதாக கூறினார். இது தமிழகத்தில் உள்ள பல கட்சிகளுக்கு ஆட்டம் காண வைத்தது. இதனைத் தொடர்ந்து திரையுலகில் உள்ள மற்றொரு முன்னணி நடிகர் ஒருவர் கட்சி தொடங்கப் போவதாக கூறப்படுவது மேலும் பல கட்சிகளுக்கு ஷாக்கை கொடுத்துள்ளது. திரையுலகில் இருந்து NT. Ramarao, Anna, Karunanidhi, MGR, Jayalalithaa, Vijayakanth என சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து சாதிக்கவும் செய்தனர். அவர்களை மக்களும் ஏற்றுக்கொண்டனர். தற்போது சினிமாவில் நடிக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவதாக கூறினார். அவரது ரசிகர்களும் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்திருந்தனர். ஆனால் ரஜினிகாந்த் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் அந்த முடிவை கைவிட்டார். அவரை தொடர்ந்து சினிமாவில் அவருக்கு போட்டியாக இருந்த உலகநாயகன் கமல்ஹாசன் திடீரென்று மக்கள் நீதி மய்யம் என்று கட்சியை தொடங்கி அரசியலிலும் சினிமாவிலும் கவனம் செலுத்தி வந்தார். சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறாமல் போனாலும் அவருக்கான வாக்குகள் அதிகரித்தது. இந்த நிலையில் விஜய் அரசியலுக்கு வருவது தொடர்பான பேச்சுகள் அவ்வப்போது பேசப்பட்டது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த வாரம் விஜய் கட்சியை அறிமுகப்படுத்தினார். மக்களிடம் இருவேறு கருத்துகள் வந்தாலும் அவர் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்துள்ளார். 2026 தேர்தலை நோக்கிதான் தனது பயணம் என தெளிவாக கூறியிருந்தார். மக்களை சந்திக்காமல் இணையத்தில் கட்சி பெயரை அறிமுகப்படுத்தியது விமர்சனமாக பேசப்பட்டது. இதுவரை அறிக்கை மூலம் அரசியலை கூறி வந்த விஜய் நேற்று ரசிகர்களை சந்தித்து செல்பி, வீடியோ ஆகியவை எடுத்துக்கொண்டார். விஜயை போலவே சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் புரட்சி தளபதி விஷால். ஏற்கனவே அரசியல் பணிகளில் விஷால் ஆர்வம் காட்டி வருகிறார். சென்னை RK நகர் சட்டசபை இடைத்தேர்தலில் போட்டியிட விரும்பினார். ஆனால் அவரது வேட்பு மனுவில் தவறு இருப்பதாக கூறி அவரது வேட்பு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதற்காக அதிகாரிகளிடம் விஷால் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் தனது ரசிகர் மன்றத்தை விஷால் மக்கள் நல இயக்கம் என பெயர் மாற்றி அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்களை நியமித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பூத் கமிட்டியும் அமைத்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்குள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம் என கூறப்படுகிறது. தற்போது சினிமாவில் நடித்து வந்த விஷால் திடீரென்று எதற்காக அரசியலில் இறங்கியுள்ளார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆரம்பத்தில் இருந்து சினிமாவில் விஜய்க்கு போட்டியாக தனது படத்தை வெளியிட்டு வந்த நடிகர் விஷால் போக்கிரி மற்றும் தாமிரபரணி படத்தில் மோதலை ஏற்படுத்தினார். அதற்கு பிறகு விஜயின் கத்தியும் விஷாலின் பூஜையும் வெளியானது.
இது மட்டுமல்லாமல் கடைசியாக பைரவா மற்றும் கத்தி சண்டை படம் வெளியாகி தொடர்ந்து சினிமாவில் மோதலை ஏற்படுத்திய விஷால் தற்போது அரசியலில் குதித்து விஜய்க்கு போட்டியாக இறங்கியுள்ளார் என கோடம்பாக்கத்தில் ஒரு பேச்சு எழுந்துள்ளது. விஷால் நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு வென்றுள்ளார். ஆனால் அந்த தேர்தலிலும் மக்கள் செலுத்தும் தேர்தலும் வேறு என சமூக வலைதளத்தில் பேசி வருகின்றனர். சட்டசபை தேர்தலில் விஷால் போட்டியிடலாம் என தெரிகிறது.